வணக்கம் மக்களே, welcome to spicy Malli channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் மிளகு வறுவல். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: வாழைக்காய், இஞ்சி பூண்டு, தக்காளி, வெங்காயம், கடுகு, எண்ணெய், மிளகுத்தூள், சீரகத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கருவேப்பிலை. இவ்வளோதாங்க தேவையான பொருட்கள். இப்போ வாங்க நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரியுது. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. அடுத்தது நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம வாழைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். வாழைக்காய் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் எண்ணெயில் அதே மாதிரி வணக்கிடுங்க. இப்போ அது கொஞ்சம் வணங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் போட்டு நல்லா வணங்கிருச்சு. இப்போ இந்த மாதிரி டைமில் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு செகண்ட் வந்து மூடி வச்சுக்கோங்க, அது வெந்துடும். இப்போ வாங்க இப்போ நம்ம மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி. அடுத்தது மிளகாத்தூள் வந்து இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வணக்கிக்கோங்க. பொரியல் வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே நம்ம இது வந்து கடிச்சிக்கலாம். குயிக்காகவும் இந்த பொரியல் வந்து நம்ம செஞ்சிடலாம் சைடிஷ்ஷாக. இப்போ சீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. சீரகமும் மிளகுத்தூளும் வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் அப்போ வந்து உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து சளி பிடிச்சிருக்கவங்களுக்குலாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த நாக்கு வந்து டேஸ்ட்டு தெரியலன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மிளகுத்தூள் வறுவல் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். அவ்வளோதாங்க. இவ்வளோ நேரம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த வாழைக்காய் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
ரொம்ப தாச்சியை காட்டாதீங்க கடுப்பாக.
இப்போ லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ நம்ம சாப்பிட்லாம். பாருங்க எவ்வளோ நல்லா வெந்திருக்குன்னு உள்ளெல்லாம். இந்தாங்க, நீங்களும் சாப்பிடுங்க. ம் செம்மையாக இருக்குதுங்க. அந்த வாழைக்காய் வந்து நல்லா வெந்து அந்த மிளகு தூளோட டேஸ்ட் மட்டும் தனியாக தெரியுதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். பாய். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன டிஷ்ஷு வந்து செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். அதை நாங்கள் செஞ்சு காட்டுறோம் வீடியோவில்.